சரி, அப்ப இந்த உலகம் முழுவதும் இந்த நாட்களில் லெந்து நாட்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் தங்களை தாங்களே வருத்துகிற விரதம் போட்டு உபவாசம் போட்டு இந்த 40 நாள் மட்டும் தங்களை ஒரு மேன்மை உள்ளவர்களாக காட்டிக்கொண்டு இயேசு மரித்த அந்த தினமான அந்த புனித வெள்ளி, உயிரோடு எழுந்த தினமான அந்த ஈஸ்டர் உயிர்த்தெழுதல் பண்டிகை, அது கொண்டாடுகிற நாள் வரைக்கும் அவர்கள் இந்த லெந்து நாட்களாக அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் உபவாசத்தை குறித்து என்ன சொல்லுகிறது? பழைய ஏற்பாடாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடாக இருக்கட்டும், உபவாசத்தை குறித்ததான ஒரு தெளிவு இல்லாதபடினாலே அவர்கள் ஒரு சடங்காக, ஒரு பாரம்பரியமாக ஏதாவது ஒரு முறைகளை நாம் செய்தால் தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று புறஜாதிகளைப் போல, உண்மையான தெய்வத்தை அறியாத பிள்ளைகளைப் போல மூட நம்பிக்கைகளுக்குள்ளே இருக்கிறார்கள் என்று அறிந்து ஏசாயா தீர்க்க தரிசன வார்த்தையை நாம் இன்று தியானிக்க வேண்டும் என்று இந்த அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் சபை மக்களுக்கு ஆண்டவர் பேச விரும்புகிறார்.
அல்லேலூயா.
வாசிக்கலாம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம். எது கடவுளுக்கு பிரியமான உபவாசம்? உபவாசம் என்றால் என்ன? எல்லோரும் உபவாசம் இருக்கிறார்களே, நாமும் இருக்கிறோமே, உண்மையான உபவாசம் என்றால் என்ன? வாசிக்கலாம்.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதிலும்,
பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்,
துரத்துண்ட சிறுமையானவர்களை
துரத்துண்ட சிறுமையானவனுக்கு
வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும்,
உன் வீட்டிலே அவனை சேர்த்துக் கொள்கிறதும்,
வஸ்திரம் இல்லாதவனை கண்டால்
வஸ்திரம் இல்லாதவனை கண்டால்
அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும்,
அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும்,
உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும்
உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளித்துக் கொள்ளாமலும் இருக்கிறதே
அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
கர்த்தருக்கு உகந்த உபவாசம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒரு அருமையான ஒரு வேத வசனம். ஏசாயா தீர்க்கதரிசி 40 ஆண்டுகளாக ஊழியம் செய்து ஊழியத்தில் எதையுமே சாதிக்கல. வெறுமனே ஆலயத்துக்கு போவாரு, கடமைக்காக பாஸ்டருங்கிற முறையில ஏதாவது என்ன செய்வாரு, சொல்லுவாரு, ஆலயம் முடிஞ்சிடும், வீட்டுக்கு போயிடுவார். இப்படியே அவர் தம்முடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை ஆலயத்திலே அவர் பார்க்கிறார். அவருடைய ஊழியம் தலைகீழாக மாறிவிட்டது. மகிமையான சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டு அவர் உலகத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார், அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கின்றார் என்கிற கண் அந்த ஊழியக்காரனாகிய ஏசாயாவுக்கு தெரிகிறது. பிற்பாடுதான் இவ்வளவு ரகசியங்களையும் அவர் தீர்க்க தரிசன புஸ்தகமாக எழுதி இன்று வரை நாம் வாசிப்பதற்கும் இனி வருகிற எல்லா சந்ததிகளும் வாசிப்பதற்கும் தேவன் அங்கீகரித்து இந்த வார்த்தை நமக்காக கொடுத்திருக்கின்றார்.
ஹல்லேலூயா.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
அவர் என்னைக்கு ஆலயத்துக்குள்ள ஆண்டவருடைய சட்டையின் ஒரு பகுதியை அவர் உடம்புல உடை உடுத்திருப்பார்ல, அந்த வஸ்திரத்தினுடைய ஒரு தொங்கலை அவர் பார்த்த உடனே சொல்றார், வானம் உமக்கு சிங்காசனம், பூமி உமக்கு பாதபடி என்று சொன்னார்.
ஹல்லேலூயா.
அப்ப நாம ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆண்டவர் யோசித்து பாருங்கள். வானாதி வானங்களுக்கு மேலே இருக்கிறவர், தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கின்றவர், மகாதேவனாக இருக்கின்றவர். உலகத்தில் சில தெய்வங்களுக்கு வல்லமை இருக்கிறதாக இருக்கட்டும், நம்முடைய ஆண்டவருக்கு சர்வ வல்லமை இருக்கிறதே. அவர் சர்வ வியாபியாய் இருக்கிறார், எங்கும் நிறைந்திருக்கின்றார். ஏலோகிம், எங்கும் நிறைந்திருக்கிற கர்த்தர்.
ஹல்லேலூயா.
அவர் சர்வ ஞானியாய் இருக்கின்றார், முக்காலத்தையும் அறிந்தவர். நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, இனி நடக்க போகிறது, இப்படி எல்லாவற்றையும் அறிந்து எல்லாவற்றையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார் என்று இந்த ஏசாயா தீர்க்கதரிசி தன் உள்ளத்திலே அறிந்து கடவுளுக்கு பயந்து அதற்கு பிற்பாடு ஒரு உண்மையான ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார்.
ஹல்லேலூயா.
அது வரைக்கும் உபவாசம் எப்படி இருக்கும் தெரியுமா? உபவாசம், நான் ஏதாவது கஷ்டத்துக்குள்ள போயிட்டேன், என் வாழ்க்கையில பயங்கரமான துன்பங்கள் வந்துருச்சு, வேதனைகள் வந்துருச்சு, உடனே நான் போய் என்ன பண்ணணும் தெரியுமா? என் நல்ல சட்டை, விலை உயர்ந்த சட்டையெல்லாம் தூக்கி தூர போட்டு வீட்டில் கால் மிதிக்கு போட்டுப்போம் பாருங்க, சாக்கு, சணல்ல செஞ்ச சாக்கு, அந்த சாக்கை எடுத்து சுத்திக்கிட்டு கடவுளுக்கு முன்னாடி என்ன நான் தாழ்த்துறதுக்கு அடையாளமா அன்னைக்கு உபவாசம் போட்டவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க? சாப்பிடாம கொள்ளாம தன் ஜெபம் கேட்கப்படுகிற வரைக்கும் அவங்க என்ன செய்வாங்க? அந்த விரதத்தை என்ன செய்வாங்க? கடைபிடிப்பாங்க. சாம்பல்ல போய் உட்காந்துக்குருவாங்க. என்ன செய்வாங்க? சாம்பல்ல வீட்டில் அடுப்பு வச்சு அது எரிஞ்சது போக மிச்ச சாம்பல் இருக்கும்ல, அது ஒரு இடத்துல கொட்டி வச்சு அந்த சாம்பலுக்கு மேல என்ன செய்வாங்க?
சம்பளம்.
உட்காந்துக்குருவாங்க. அதுக்கு அடையாளம் தான் நீங்க யோபு பக்தனை பார்க்க முடியும். தன் குடும்பம் எல்லாம் தரைமட்டமானது, தன் சொத்து பத்துக்கள் உடைமைகள் எல்லாம் என்ன செஞ்சுச்சு? அழிஞ்சு போயிருச்சு. அப்பொழுது அவர் என்ன செஞ்சாரு? ரட்டு உடுத்தி கொண்டு அந்த பழைய கோணி சாக்கை எடுத்து கட்டிக்கிட்டு தான் ஒரு பெரியவன் என்கிறத நிலைமையிலிருந்து நான் சிறியவன் எளிமையுமானவன் என்ற அடையாளத்துக்கு தங்களை தாழ்த்தி உபவாசம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அதையெல்லாம் விட விசேஷமான ஒன்று இருக்கிறது என்கிற ஞானத்தை ஒட்டுமொத்த வேதாகமத்திலும் ஒரு நபர் அறிந்திருக்கிறார். அவர்தான் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி.
ஹல்லேலூயா.
அவர் சொன்னதுதான். என்ன சொன்னார்? யாரெல்லாம் உலகத்தில் பசியோடு கூட இருக்கிறார்களோ, ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு நீங்கள் வைத்திருக்கிற உணவுகளை அவங்களுக்கு பசியார சாப்பிடுவதற்கு கொடுத்தால் அது கடவுளுடைய பார்வையில் உபவாசம் என்று பெயர் கொடுக்கிறது.
அல்லேலூயா.
அல்ல வச்சுங்களேன், உங்களுக்கு புரிஞ்சா?
அல்லேலூயா.
நாம என்ன பண்றோம்? ஆலயத்துல வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நாம என்ன செய்வோம்? சர்ச்சில் வந்து உபவாச கூட்டம் அப்படின்னு வைப்போம். என்ன செய்வோம்?
உபவாசம்.
உபவாச கூட்டம் அப்படின்னு வச்சுட்டு காலையில ஒரு 10:30 மணிக்கோ அல்லது 11 மணிக்கோ அந்த கூட்டத்தை என்ன செய்வோம்? ஆரம்பிப்பாங்க. பாஸ்டர்கள், போதகர்கள், ஜனங்கள் வந்து ஜெபிக்கணும். ஜெப வாஞ்சை உண்டாகி அவர்கள் நல்ல ஆவிக்குரிய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட அவங்கள அந்த உபவாச கூட்டத்துக்கு என்ன செய்வாங்க? அழைப்பு கொடுத்திருப்பாங்க. அப்ப வருகிற விசுவாச பிள்ளைகள் வீட்டுல மத்தியானத்துக்கு போய் சாப்பிடுவதற்கு முன்னமே என்ன செஞ்சுருவாங்க? சமைச்சு எல்லாம் என்ன செய்வாங்க? வீட்டுல வச்சுட்டு தான் வருவாங்க. அப்ப அவங்களே சமைச்சு விரதம்ங்கிற பேர்ல ஆலயத்துல வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உபவாச கூட்டத்தை முடிச்சுட்டு என்ன செய்வாங்க? வீட்டுல போய் தாங்கள் சமைத்து வைத்திருக்கிற உணவை தாங்களே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. இதுக்கு பேர் உபவாசமா? இன்னும் சில ஆலயங்களுக்கு போனா, கொஞ்சம் வசதியான திருச்சபைக்கு போனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உபவாச கூட்டம் என்கிற பெயரிலே உபவாச ஜபங்களை எல்லாம் ஏறெடுத்து முடிச்ச பிறகு ஆலயத்துல பயங்கரமான வெயிட்டான சாப்பாடு கிடைக்கும். அது சிக்கன் பிரியாணியா இருக்கலாம், அல்லது மட்டன் பிரியாணியா இருக்கலாம், அல்லது சாம்பார் சாதமோ ஏதோ அந்த ஆலயத்துக்கு இருக்கிற வசதியை பொறுத்து என்ன செய்யும், அங்க சாப்பாடு பந்தி பரிமாறப்படும். இது உபவாசமா என்று கேட்டால் இல்லை. அப்ப உபவாச கூட்டம் நாம் நடத்துகிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிற உபவாசம் என்ன என்று கேட்டால், உலகத்தில் ஆண்டவரை அறியாத பிள்ளைகள், அனாதையாக்கப்பட்டவர்கள், எளிமையானவர்கள், பிச்சை எடுக்கக்கூடியவர்கள், இவர்களை நாம் பார்க்கும்போது அவர்களுக்கு நம்மிடத்தில் இருக்கின்ற உணவை தானமாக நாம் கொடுக்கும் போது அது கடவுளுடைய பார்வையில் உகந்த உபவாசமாக இருக்கிறது என்று இன்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை நமக்கு ஒரு நிதானத்தை கொடுக்கிறது. இது உண்மை என்றால் ஒரு ஆமென் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம்.
அல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பிற்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது, பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும், அதே சமயம் வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்க வேண்டும். வீட்டிலிருந்து துரத்துடப்பட்டவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். வீட்டிலிருந்து வயசான தாயோ தகப்பனோ என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வயசான பிறகு அவங்களை பராமரிக்க இந்த பிள்ளைகள் முடியாம மருமக்கமார்கள் தொல்லையினால சிலருடைய தாயையும் தகப்பனையும் என்ன செய்வாங்க, அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. ரோட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போல பல நாட்கள் குளிக்காம கொள்ளாம முடியெல்லாம் அழுக்கு பிடிச்சி, உடம்பெல்லாம் அழுக்கு பிடிச்சி போய் அழுக்கான சட்டையோடு கூட தெருக்களிலே, வீதிகளிலே, சாக்கடை ஓரங்களிலே, பஸ் ஸ்டாப்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல ஆங்காங்க அவங்க ராத்திரியும் பகலுமா நடந்து போகிறத, படுத்து கிடக்கிறத நாம பார்க்க முடியும். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க உங்க வீட்டுல ஒரு நாள் ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை நீங்கள் செய்து கொடுத்தால் அது கடவுளுடைய பார்வையில் உகந்த உபவாசமாய் இருக்கும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதே போல வஸ்திரம் இல்லாம அரை நிர்வாணத்தோடு கூட சிலர் முழு நிர்வாணத்தோடு கூட அவங்க அலையிறத நம்ம பார்க்கலாம். நம்ம கிட்ட வீட்டுல நம்ம கபோர்டு ஃபுல்லா நாம நல்ல நல்ல ட்ரெஸ் நம்ம வச்சிருப்போம். நம்மளால முடிஞ்ச அந்த ட்ரெஸ்ல ஒன்னை எடுத்து நாம் ஒரு ஏழைக்கு அல்லது ஒன்றும் வசதி இல்லாதவர்களுக்கு, நிர்வாணமாய் வெளியிலே அலைந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நாம் அதை கொடுக்கும்போது கடவுளுடைய பார்வையில் அது விலையேறப்பெற்றது. அது கடவுளுக்கு உகந்த உபவாசம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அடுத்து ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த கடைசியா சொன்னது, உன் மாம்சமானவனுக்கு உதவி கேட்டு வரும் பொழுது நீ என்ன செய்யக்கூடாது, ஒளிந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன பாஸ்டர் அப்படின்னா, அப்ப நான் உங்க வீட்டுக்கு தேடி வரேன், வர்றதுக்கு முன்னே உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். என்ன சொல்லிட்டேன்? ஐயா அடுத்த வாரம் நான் வருவேன், ஏம்மா அடுத்த வாரம் உங்க வீட்டுக்கு நான் வருவேன், நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு 50,000 ரூபா கொடுக்கணும், எனக்கு ஒரு 10,000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட உதவி கேட்கிறேன். உங்களுக்கு கொடுப்பதற்கு திராணி இருக்கிறது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கன்னா, நான் வரும் பொழுது உங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்றீங்க, ஏய் அப்பா இருக்கேன்னு நீ சொல்லாத. எப்படி அப்பா இருக்கேன்னு சொல்லாத, அம்மா இங்க இருக்கேன்னு நினைச்சியாத சொல்லாத, அவங்க வந்தாங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுரு, நான் வேலைக்கு போயிருக்கேன்னு சொல்லிடு, நான் அங்க போயிருக்கேன்னு சொல்லிடு, இங்க போயிருக்கேன்னு சொல்லிடு. சிலர் என்ன செய்வாங்க, இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்கள். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறா, உன்னை போலதான் மனுஷனா அவன் இருக்கான், உன்னை போலதான் பாடுகளை கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறான். நீ வாழ்க்கையில உயர்ந்து வந்துட்ட, அவன் இன்னும் வாழ்க்கையில என்ன செய்யல, உயர்ந்து வரவில்லை. உன்னிடத்தில் உதவி கேட்டு வருகிறான் என்றால் நீ அவனுக்கு என்ன செய்ய, உதவி செய்து கொடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவன் ஒருவன் உதவி கேட்டு வருகிறவர்களுக்கு உதவியை தயங்காமல் செய்கிறானோ அது கடவுளுடைய பார்வையில் உகந்த உபவாசமாய் இருக்கிறது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை பிறனுக்கு செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாய் இருக்கும். உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு, முகம் கோணாதே என்று இயேசு கிறிஸ்து வேதத்திலே சொல்லி இருக்கின்றார். அல்லேலூயா. அப்ப இவைகள் எல்லாம் எதற்கு?
அல்லேலூயா.
பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும், துரத்துண்டப்பட்டு அனாதை போல அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், வஸ்திரம் இல்லாதவனுக்கு என்ன செய்யணும், வஸ்திரங்கள் கொடுக்க வேண்டும்.
வஸ்திரம் கொடுக்கும்.
உதவி யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு நாம் உதவிகளை தாராளமாய் செய்ய வேண்டும். இந்த நான்கு காரியங்களையும் கர்த்தர் ஏன் உபவாசத்தோடு கூட தொடர்பு படுத்தி சொல்லுகிறார் என்று கேட்டால், இந்த நான்கு காரியங்களுக்குள்ளதான் நாம பரிசுத்தம் அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப பழைய ஏற்பாட்டில இன்னும் நாம தேடி அலசி பார்க்கும் பொழுது உங்களுக்கென்று பரிசுத்த உபவாச நாளை என்ன செய்யுங்க, தெரிந்து கொள்ளுங்கள். என்ன செய்யுங்க, ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாளிலே உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் எழுதப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்களேன். அப்ப இந்த லெந்து நாட்கள்ல எல்லாருமே தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆங்காங்கே ஆலயங்களிலே கூடி என்ன செய்றாங்க, விரதம் போட்டு என்ன செய்றாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமென்.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பின் தேவனாக இருந்து கொண்டு இந்த விஷயங்களை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து உபவாசம் மேற்கொள்ளுகிற திருச்சபையா இருக்கிறவர்களே, ஆர்சி திருச்சபையா இருக்கட்டும், நீங்க சிஎஸ்ஐ திருச்சபையா இருக்கட்டும், இன்னும் எத்தனை பிரிவுகளாக இருக்கிறதோ அத்தனை பிரிவுகளுக்குள்ளே இருக்கிற கிறிஸ்தவ விசுவாசிகளாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏஜிஸ் திருச்சபையா இருக்கலாம், அல்லது நீங்க வந்து பெந்தெகோஸ்தே ஆவிக்குரிய திருச்சபையாக இருக்கலாம். உங்களுக்கு ஆண்டவர் இந்த அப்போஸ்தல அற்புத கூடாரத்தின் சார்பாக என்ன சொல்ல விரும்புகிறார், கவனமாய் கேளுங்கள். நீங்கள் உபவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களிடத்தில் இருக்கிறதை பிறனுக்காக விட்டு கொடுங்கள். பிறனுக்காக எடுத்து என்ன செய்யுங்க, தூக்கி என்ன செய்யுங்க, அன்பின் என்ன செய்யுங்க, கரங்களாக நற்கிரிகளுக்கு நன்மை செய்யுங்கள். அப்பொழுது அதை பார்க்கிற ஆண்டவர் உங்களுக்கு சகலவித ஆசீர்வாதங்களையும் மென்மேலும் தருவார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமா, அப்ப உபவாசம் என்கிற அந்த பாரம்பரிய மூட நம்பிக்கை இப்போது உடைக்கப்படுகிறது. இனிமே நாம பட்டினி போட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறத ஏழைக்கு கொடுத்துட்டா அதுதான் கடவுள் பார்வையில பெரிய உபவாசம்.
அல்லேலூயா.
இல்லைங்களே?
அல்லேலூயா.
ஆமா, உபவாசம் இருக்கிறவங்களெல்லாம் போய் பார்த்தா எல்லாம் கழுத்து நிறைய நகை நட்டை போட்டுக்குருவாங்க, எல்லாம் கார் வச்சிருப்பான், பங்களா வச்சிருப்பான், வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஏழை இருப்பான், அவனுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டான், ஒண்ணுமே செய்ய மாட்டான். அப்ப கேட்டா நான் இயேசு, நான் கிறிஸ்தவன், நான் விசுவாசி, நான் வேத கோயிலுக்கு போறேன், நான் பைபிள் படிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், நான் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யறேன், இப்படிலாம் சொல்றது குப்பைக்கு சமம். குப்பைக்கு உண்மையிலே கேவலம். அப்ப ஒருவன் கிறிஸ்தவனாக இருந்தால், ஆண்டவருக்கு விசுவாசியாய் இருந்தால், ஆண்டவருக்கு உண்மையாய் ஜெபிக்கிறவனாக ஆராதிக்கிறவனாக இருந்தால் ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும்.
அல்லேலூயா.
இந்த லெந்து நாட்கள்ல நம்முடைய அப்போஸ்தல அற்புத கூடாரத்தின் சார்பாக நம்மால் முடிந்த உதவிகளை எதுனாலும் நாம தாராளமா செய்ய வேண்டும்.
அல்லேலூயா.
பணம் கொடுக்க முடிஞ்சா பணம் கொடுங்க, பொருள் கொடுக்க முடிஞ்சா பொருள் கொடுங்க, நல்ல சமாதானமான வார்த்தைகளை சொல்ல முடிஞ்சா கொடுங்க. என்ன விதமான உதவிகளை நம்ம என்ன செய்யலாம், செய்யலாம். நான் வரும்போது கூட ஒரு சகோதரியுடைய குடும்பத்துல அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கிற அடிப்படையில் அவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க. அந்த தொழிலுக்கு நாம ஒரு வலது கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வச்சிருக்கிற எல்லா சரக்கையும் வாங்கிட்டு வந்து ஒரு கடையில் கொடுத்து அதுக்கு என்ன வருமானம் வேணுமோ அதை வாங்கி என்ன செய்ய போறேன், திருப்பி கொண்டு போக போறேன். அது நிமித்தம் அந்த குடும்பத்துக்கு ஒரு படி ஆசீர்வாதம் உயர்வாய் கிடைக்கும்.
அல்லேலூயா.
இது கடவுளுடைய பார்வையில உகந்த உபவாசம்.
அல்லேலூயா.
அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
நம்மளால முடியும், நம்ம செஞ்சிடணும். நம்மளால முடிஞ்சா செஞ்சிடணும், செஞ்சிடணும். முடியலையா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆமா, அப்ப எத்தனையோ ஊழியங்கள், எத்தனையோ ஊழியக்காரங்க தங்களை தாமலே ஏமாத்திக்கிட்டு இந்த லெந்து நாள் சடங்கு சம்பிரதாயம் என்று சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாம அப்படிப்பட்ட அடிமைத்தனத்துக்குள் போக வேண்டாம். அன்பின் திருச்சபையாக எல்லோருக்கும் உதவுக்கரம் நீட்டுகிற ஒரு ஊழியமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய திருச்சபை மென்மேலும் கர்த்தர் வளர்த்தெடுப்பாராக.
Hallelujah.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah.